கனக சபைக்கோர் அரசே, மயில் நடம் இடுவோர் மலரடி சரணம் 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 ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம்.
அம்மா,
சொல்லவே இல்லையேப்பா.
கோதைக்கு ஒன்றும் ஆகாதுமா. உங்களுடைய கவசம் என் கோதையையும் என் குழந்தையையும் நிச்சயம் காப்பாத்துமா. எந்த பிரச்சனையும் வராது.
உன் குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது, ஆகக்கூடாது. ஆனா என் குழந்தை நீ இப்படி வேதனையோட இத்தனை நாள் நடமாடிக்கிட்டு இருந்திருக்கியே.
எல்லாம் சரியா போயிடுமா. நீ கோதைக்கு அவகிட்ட எதுவும் சொல்லலையே.
நான் எப்படிப்பா சொல்லுவேன்? பொள்ளத்தாச்சி மனசு உடஞ்சு போயிடாதா?
விடுமா, இது நமக்குள்ளே இருக்கட்டும். நாம நம்புற கடவுள் நம்மளை கைவிட மாட்டார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. ஹைதராபாத்லேருந்து எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? அம்மா, இந்த விஷயத்த எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுமா. அதான்.
வாங்க.
ம். வர வர ஆஃபீஸில் யாரையுமே நம்ப முடியறதில்ல ஸ்ரீ.
ஏன், என்னாச்சு?
அந்த சதீஷ் கொல்கட்டாவுக்கு அனுப்ப வேண்டிய கொட்டேஷனை லேட்டாக அனுப்புனதுக்கு ஃபேக்ஸ் மிஷின் வேலை செய்யலன்னு சொல்லிட்டு இருந்தான்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அது உண்மை இல்லை ஸ்ரீ. நான் ஃபேக்ஸ் மிஷினை ரிப்பேர் பண்ணுறதுக்காக மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்தேன். அவன் மிஷினில் ஒன்றும் கோளாறு இல்லைன்னு சொல்லிட்டான். அதை பற்றி சதீஷை கேட்டால், சார் நான் மிஷினை ஆன் பண்ணும்போது அது சரியாக ஒர்க் பண்ணலன்னு சொல்கிறான். ராஸ்கல்.
சரி, முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
முடிஞ்சு போன விஷயம்தான். ஆனால் அதனால நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ நஷ்டம் ஆயிடுச்சு பார்த்தியா? முதல்ல அவனை வேலையை விட்டு துரத்தணும் ஸ்ரீ.
இங்க பாருங்க ராகவன், இந்த விஷயம் இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. இதுக்காகலாம் போயிட்டு வேலையை விட்டு நிறுத்தினா அப்புறம் நம்ம கம்பெனிக்கு தானே லாஸ்.
சரி, ஆஃபீஸ் ஸ்டாஃப் தப்பு பண்ணா அவன் ஏதாவது போய் சொல்லி சமாளிப்பான், அது சகஜம். ஆனா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு விஷயத்தை மறைக்கணுமா? சொல்லு ஸ்ரீ, எதுக்கு மறைச்ச?
நான் என்ன மறைச்சேன்?
ஸ்ரீ, நீ சௌந்தர்யா வீட்டுக்கு போனியா?
ஆமா, போனேன்.
ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
நீங்க என்கிட்ட கேட்கவே இல்லையே. நீங்க கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லிருக்க போறேன்.
முதல்ல நான் சொன்னதை நீ கேட்கல, இது வேண்டான்னு. பின்ன எதுக்கு அவங்க வீட்டுக்கு போன?
ராகவன், சௌந்தர்யா நம்ம கம்பெனில எவ்வளவு சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வேலை இல்லாம கஷ்டப்படுறதா கேள்விப்பட்டேன். அதனால தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன ப்ராப்ளம்னு கேட்க போனேன். அவங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறதா சொன்னாங்க. எதுக்கு வீணா கவலைப்படுறீங்க, சௌந்தர்யாவை நம்ம ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ண சொல்லுங்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னேன். அந்த நேரத்துல சௌந்தர்யாவும் வந்திருந்தாங்க. யோசிச்சு சொல்றேன்னு சொன்னாங்க. சௌந்தர்யா மறுபடியும் ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணிட்டானா அவங்க கஷ்டமும் தீரும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
எல்லாருக்கும் தான் ப்ராப்ளம் இருக்கும், அதுக்காக எல்லாருக்கும் வேலை போட்டு கொடுத்துட முடியுமா?
நான் ஒன்றும் யாருக்கும் வேலை போட்டு தரணும்னு சொல்லலையே. சௌந்தர்யா மாதிரி ஒரு சின்சியர் ஒர்க்கருக்கு மறுபடியும் வேலை போட்டு தரதுல என்ன தப்பு இருக்கு ராகவன்?
ஐயோ ஸ்ரீ, இப்படி வலிய போய் கெஞ்சி கூப்பிட்டு அவளை வேலையில சேர்த்தினா கண்டிப்பா அவ நம்மள மதிக்கவே மாட்டா. நம்ம மரியாதையை நாமளே எதுக்காக குறைச்சிக்கணும் ஸ்ரீ?
இது பாருங்க, எனக்கு கம்பெனி தான் முக்கியமே தவிர யாரோட மரியாதையும் இல்லை.
சௌந்தர்யா நம்ம ஆஃபீஸ்க்கு திரும்பவும் வேலைக்கு வரதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. அப்புறம் என் பேச்சை கேட்கறதும் கேட்காததும் உன் இஷ்டம்.
இந்த விஷயத்துல ஏன் நீங்க இப்படி ஈகோவா ஃபீல் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. உங்க ஒய்ஃபா என்னைக்குமே நான் உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்ததில்லை.
நான் கம்பெனியோட ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டரா சௌந்தர்யோட விஷயத்துல நான் பண்ணது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவோட சௌந்தர்யா எடுக்கிற முடிவு தான் எனக்கு முக்கியம். அது சரி, நான் சௌந்தர்யா வீட்டுக்கு தான் போனேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது அது வந்து யாரோ சொன்னாங்க. இப்போ அதுவா முக்கியம்?
யாரும் எப்படி சொல்லிருக்க முடியும்? ஒன்று சௌந்தர்யா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கணும், இல்லைன்னா நீங்க என்னை ஃபாலோ பண்ணி வந்திருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கணும். ஓகே, இதில் எது நடந்திருந்தாலும் நீங்க என்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு மனைவியா இருந்து நீங்க கேட்ட கேள்விக்கு நான் மறைக்காம பதில் சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இதுல ஈகோ பார்க்காம பதில் சொல்வீங்க நான் நம்புறேன்.
தவிடு பொடி ஈஸ்ட்மேன் கலரா? யாரா அது கேசவன் தூள் கலப்புறவன்? மூஞ்சியே தெரியாத அளவுக்கு சாணி அடிச்சிருக்கானுங்க அவன் ரசிகர்களே. தேட்டரே அடிச்சு கல்யாண மண்டபம் கட்டுனுக்குறாங்களாம். வீட்டு வாசலில் வந்து சினிமா போஸ்டர் ஓட்டுறான் மடையனுங்க. ச்சே, அறிவானா அவனுக்குலாம். இதில் குடம் வேற ப்ரைஸான். வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் குடத்தில் தண்ணி பிடிச்சிக்கிறதுக்கே தண்ணி கொடுக்க வக்கில்ல. எதை வச்சு ஓட்டுறானுங்க? இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆகுது, பிக்கவே வர மாட்டேங்குது. சீ,
ம் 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 ம்
நீ எடுத்து வை, நான் வந்து போட்டுன்னு சாப்பிட்றேன்.
ம்
அசிங்கம் பண்ணிக்கிறானுங்க வீட்டு வாசல்ல.
ம்.
சுத்தம் சோறு போடுன்னுவாங்க, சுத்தம் பண்ணும்போதே கரெக்டாக சோறு போட வர பாருவோ. கீழா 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 பார்த்தா தெரியல, கீச்சுன்னுக்கிறேன்.
என்ன ராமகிருஷ்ணா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நமக்கு மனசு சுத்தமாக இருக்கிற மாதிரி வீடு சுத்தமாக இருக்கணும்.
அது சரி, நானே வீட்டையெல்லாம் வெள்ளை அடிச்சு சுத்தம் பண்ண தான் போறேன். நீ எதுக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஏன் வீடு நல்லா சுத்தமாக தானே இருக்குது, இப்போ எதுக்காக வெள்ளையடிச்சு காசை வேஸ்ட் பண்ண போறேன்றீங்க?
பின்ன வீட்டுக்கு புதுசா குடுத்தன வர்றவங்களுக்கு வெள்ளை அடிச்சு சுத்தம் பண்ணி கொடுக்கணும், அதானே முறை.
என்னென்ன சொல்கிறீங்க? நான் வீட்டை காலி பண்ண போறேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஆ, நீ எப்படி சொல்லுவ ராமகிருஷ்ணா? ஏற்கனவே உனக்கு வேலை போயிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். நீ வேலையில இருக்கிறப்போ ஒழுங்கா வாடகை தந்ததில்ல, இனிமே எப்படி தரப்போற? அதான் உன்னை காலி பண்ண சொல்லாம்னு. இதை பார், எப்ப காலி பண்ண போறேன்னு சொல்லு. நான் ஏற்கனவே டோக்கன் அட்வான்ஸ் வேற வாங்கிட்டேன்யா.
என்னது, யாரு கேட்ட அட்வான்ஸ் வாங்கினீங்க நீங்க?
ஆ, என் வீட்டுக்கு அட்வான்ஸ் வாங்குறதுக்கு நான் யாரை கேட்கணும்?
யோ, நக்கல் பண்றியா நீ? சட்டம் தெரியுமா உனக்கு? சட்டம் தெரியுமா உனக்கு?
ஒருத்தன் அக்ரிமெண்ட் போட்டு உன் வீட்டுக்கு 3 மாதம் குடி வந்துட்டான் வச்சுக்கோ, அட்வான்ஸ் கட்டானா அப்புறம் அவனை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. வேணா நீ கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டில் வந்து நான் பதில் சொல்லிக்கிறேன். ஏய், இன்னும் இந்த உலகத்தை சட்டம், நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் எதுவும் செத்து போல. உலகம் தான் அது தெரியுமா உனக்கு?
இந்த பார், நீ தான் இப்ப நக்கல் பண்ற. ஒழுங்கு மரியாதை காலி பண்ணுனா கோர்ட்டு கேஸ்ன்ற. என்ன அக்ரிமெண்ட் போட்டு வாடகை கொடுத்தா ஊட உனக்கு சொந்தம் நினைப்பா?
ஆமாயா, தெரியுதா உனக்கு? குடியிருக்கிறவனுக்கு வீடு சொந்தம் கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு தெரியுமா உனக்கு? ஏய், என்ன மறைக்கிற? வேலை போயிடுச்சுன்னா வீட்டை விட்டு காலி பண்ண சொல்றீங்களா நீங்க? கொஞ்ச நாள் முன்னால 60,000 அரசாங்க ஊழியர்களுக்கு வேலை போச்சு. அவங்கள எல்லா வீட்டுக்காரங்களும் வீட்டை காலி பண்ண சொன்னா எங்கேயா போய் நிற்பான்? புள்ள குட்டிங்களோட நடுத்தல போய் நிற்பானா? ஹவுஸ் ஓனர்னா 1000 கண்டிஷன் போடுங்க, கபிலாத்து மாதிரி நான் கேட்டு இருக்கணுமா? என்னடா மறைக்கிற? என்ன மறைக்கிற? அடிச்சிடுவியா நீ? அடிச்சிடுவியா? அடிச்சிடுவியா? டேய் அடிச்சிடுவியா? ஹேய்,
ஏய், உன்னை அடிச்சா தான் இந்த வீட்டை நீ காலி பண்ணுவேன்னா அதையும் செய்வேன்டா, அதையும் செய்வேன்.
ஆ ஆ யோ யோ யோ, ஸ்டீவ்ல காத மூணாவாகாதே யோ.
அட்டம் பேசுறியா நீ? அட்டம்.
வீட்டுக்காரன் காலி பண்ண சொன்னா அவன் கையிலையோ காலையோ விழணும், கெஞ்சி கேட்கணும், அவன் இறக்கப்பட்டு இருக்க சொல்லுவான். அதை விட்டுட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு சொன்னா இப்படி தான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். அண்ணே, நீங்களாவது எடுத்து சொல்லியிருக்கணும். I'm sorry, உங்களால் கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
ஆ, நீ ஏன் பேச மாட்ட? 3 நாளா என்னன்னே தெரிலப்பா. நீதி, நியாயம், நேர்மை, தர்மத்தை பேசினா அவன் அடிச்சு பின்னிடுறானுங்க.
அண்ணே, நீங்கள் பேசுனீங்கன்னா யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் பேசலையே, உங்களுக்குள்ள இருக்க மருந்துன்னா பேசுது.
அது என்ன மருந்தோ என்ன எழவோ, அது எல்லாம் என் தலை விதிப்பா. ஒரு வழியும் தெரியல. தான் நேரம் உங்ககிட்ட வந்துட்டேன், நீயாவது ஒரு வழி சொல்லம்பா.
எல்லாருக்கும் வாசல் தான் வழி.
அது தெரியாதா எங்களுக்கு? அதுவே தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன கேள்வி? இங்கே இருங்க.
ம்
அதுவும் சரிதான். உனக்கு ஒருவன் சொல்லிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நான் உன் கூட இங்கே இருந்தேன்னா உனக்கும் ஒரு துணையாக இருக்கும். என்ன என்னமோ பெருசாக தியாகம் செஞ்ச மாதிரி லுக்கு விட்ற நீ. என்ன உன் வீட்டில் தங்கி இருந்தால் அந்த வசிய மருந்தை சாப்பிட்டா தான் வேலை போச்சு எனக்கு. நியாயப்படி, நேர்மைப்படி, தர்மப்படி பார்த்தா நீ தான் காலம் ஃபுல்லாக என்ன உன் வீட்டில் வச்சு சாப்பாடு போடணும் தெரியுமா?
அண்ணா, வாய் மூடிட்டு இருக்கீங்களா? உங்களை தான் இருக்க சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கீங்க?
ஐயோ, அதை நான் பேசலப்பா, நீ சொன்னியே அந்த வசிய மருந்து பேச வைக்குது. பர்மனெண்ட்டாக வேணா நான் வாயை பொத்திக்கிறேன் நான்.
அதெல்லாம் வேணாம், உள்ளே எடுத்து வைங்க, உள்ளே போங்க போங்க.
அது வலிக்குது, தூக்க முடியாது, நீ தூக்கின்னு போ.
ம் ம்.
மொத்த லக்கேஜே இவ்வளோதான், வேற ஏதாவது வருதுன்னு நினச்சிக்காத.
இந்த டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் எடுங்க.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீட்டில் தேடுவாங்க. நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
கொடுங்க சார்.
பாய். எவ்வளோ ஆச்சு?
3 ரூபாய் ஆச்சு மேடம்.
ஓகே.
தம்பி, எஸ்டிடி பண்ணணும்.
சார், அந்த ப்ளூ கலர் ஃபோனில் பண்ணுங்க.
சரிப்பா.
ஹலோ,
மாதவா, நான் டிஆர்பி பேசுகிறேன்ப்பா.
சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
கண்ணப்பன் அங்கிள் எப்படி இருக்காரு?
கண்ணப்பங்கனும் நல்லா இருக்காரு.
ஹலோ, என்ன சார் எடுத்து வச்சிருக்கீங்க? உயில் மேட்டர் சார், முக்கியமான டாக்குமெண்ட். இப்படி கோலம் எடுத்து வச்சிருக்கீங்க.
சாரி சார், வேறு எடுத்து தர்றேன்.
முதல்ல வேற எடுங்க.
அவர் விஷயமா தான் ஃபோன் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சுப்பிரமணிய அண்ணன் இருக்கார்ல, அவரோட ஃபோன் நம்பர் வேணும். என்கிட்ட இருந்து மிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் பார்த்து சொல்ல.
ஆ, கொஞ்சம் இருங்க, நோட் பண்ணிக்கோங்க அங்கிள்.
ஆ ஆ ஒரு நிமிஷம்ப்பா. சார் கொஞ்சம் பேனா கொடுங்க.
அங்கே இருக்கு பாருங்க.
ஆ சொல்லு.
22 32 768.
ஆ ஆ சரிப்பா, okay, ரொம்ப thanks.
Okay uncle, பரவாயில்ல அங்கிள்.
உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
ஆ.
தம்பி, எவ்வளோ ஆச்சுப்பா?
10 ரூபா ஆச்சு சார்.
இந்தாப்பா, thanks.
Okay, thank you sir.
Kannappa, நீ சொன்ன மாதிரி சுப்பிரமணியன் ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன்.
வா பார்த்தா.
இது கும்பகோணத்தில் இருக்கிற அவரோட வீட்டு ஃபோன் நம்பர்.
சரி, இவருக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்கணும். கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
பார்த்தா இந்த பேப்பர் உனக்கு எங்க கிடைச்சது?
ஏன் கேக்குற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
எஸ்டிடி பூத்துல ஃபோன் பண்ணும்போது நம்பர் எழுத பேப்பர் இல்ல, குப்பை கூடையிலேருந்து எடுத்து எழுதுனேன். என்ன விஷயம்?
குப்பை இல்லையா? சுந்தரத்தோட உயில்.
என்னது?